நம்முடைய கொள்கை ஆசான்கள் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ், இவர்கள் அனைவரின் இலக்கும் டார்கெட், அதாவது அனைவரின் இலக்கும் சமத்துவம் தான். அவருடைய டார்கெட் சமத்துவம் தான். அது எந்த முரண்பாட்டை யார் எப்படி முதன்மைப்படுத்துகிறார்கள், பிரியாரிட்டைஸ் பண்ணுகிறார்கள் அப்படிங்கும் போது வர்க்க முரண்பாட்டை முதன்மைப்படுத்துகிறார் காரல் மார்க்ஸ். ஆனால் இலக்கு சமத்துவம் தான். வர்ண முரண்பாடுகளை முதன்மைப்படுத்துகிறார் பெரியார், ஆனால் இலக்கு சமத்துவம். சாதிய முரண்களை முதன்மைப்படுத்துகிறார் புரட்சியாளர் அம்பேத்கர், ஆனால் இலக்கு சமத்துவம். டார்கெட் ஒண்ணு. அவங்க முதன்மைப்படுத்துகிற முதன்மை முரண்கள் என்று பார்க்கிற போது மார்க்ஸ் வர்க்க முரணை முதன்மைப்படுத்துகிறார். வர்க்கம் தான் இங்க ரெண்டே ரெண்டு பிரிவா இருக்கிறது, மோதிக்கொள்கிறது, எல்லா பிரச்சனைகளுக்கும் அடிப்படையானது வர்க்க பாகுபாடுதான் என்று அவர் முதன்மைப்படுத்துகிறார். உலகளாவிய பார்வை அது. வர்ண முரண்பாட்டை முதன்மைப்படுத்துகிறார் பெரியார். அது இந்திய அளவிலான பார்ப்பன ஆதிக்க எதிர்ப்பை முன்னிறுத்துகிற ஒரு பார்வை அது. சாதிய முரண்களை முன்னிறுத்துகிறார் புரட்சியாளர் அம்பேத்கர். அது விளிம்பு நிலை மக்களை இணைத்துக் கொள்கிற ஒரு இன்க்ளூசிவ் அப்ரோச். அதை அடிநிலையில் கிடக்கிற அல்லது விளிம்பு நிலையில் கிடக்கிற மக்களை, உழைக்கிற மக்களை அரசியல்படுத்தி அவர்களையும் ஒருங்கிணைத்து முன்னெடுத்து செல்வதற்கான ஒரு முனைப்பு, ஒரு முயற்சி. ஆக அவர்கள் முதன்மைப்படுத்துகிற முரண்களில், முரண்பாடுகளில் வேறுபாடுகள் இருக்கின்றன. வர்க்க முரண்பாடு, வர்ண முரண்பாடு, சாதிய முரண்பாடு. ஆனால் இந்த மூன்று தலைவர்களின் இலக்கு, டார்கெட், அல்டிமேட் எய்ம், இறுதி லட்சியம் என்பது சமத்துவத்தை அடைவதுதான், ஈக்குவாலிட்டி என்பதுதான்.